தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திட்டமிட்டு மறைக்கப்பட்ட தமிழரின் வரலாறு, தமிழ் தேசிய போராளி, அதாவது தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்து பல எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியவர். கல்லூரி படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு இயக்கங்களில் தமிழ்நாடு விடுதலை படையின் இயக்கத்தில் சேர்ந்து போராடியவர். விளிம்பு நிலையில் போராடும் மக்களுக்காண்டி அவர்கள் அவர்களை அடித்து ஒடுக்கி தனது கட்டுப்பாடில் வைத்திருக்கும் அரசும் அதிகார வர்க்கமும் பண்ணையார் நிலக்கிழார்களுக்கு எதிராக பல போராட்டங்களை இந்த மக்களின் குரலாக நின்று போராடியவர். அதாவது பிறகு மக்களால் அடித்து கொல்லப்பட்டார் என்பதே வரலாறு. அது அடித்தவர்கள் மக்கள் அல்ல, உளவாளிகள் என்பது வரலாற்று உண்மை. அதாவது ஒரு உணர்ச்சி மிக எழுச்சி மிக புரட்சியாளராக திகழ்ந்தவர் பொன்பரப்பி தோழர் தமிழரசன் அவர்கள். அவர்களை பற்றி ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது உண்மையான வரலாறு. விடுதலை படத்தில் வரும் வாத்தியார் என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பார் அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள். நன்றி, வணக்கம்.